அப்படியே அப்படியே இருங்க சார், நீங்கள் அப்படியே இருங்க. ஓகேவா? வந்து ஓப்பன் ஆயிடுச்சா? கரெக்டாக போயிட்டு இருக்கா பாரு. லைவு கமெண்ட் வருதா பார்த்துக்கோ, இல்லை வைக்கிறதுனா நான் வச்சு கொடுத்துறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு விலாக் மாதிரி பல வீடியோஸ் போட்டிருந்தேன். எந்த ஸ்ட்ரீட்டில் போய் என்னெல்லாம் வாங்கி நீங்கள் என்னெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம், இப்படிலாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணலான்ற விஷயத்த நான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நான் இப்போ வந்திருக்கிறது பெருமாள் முதலி ஸ்ட்ரீட். அதாவது என்எஸ்சி போஸ்ட் ரோடுக்காக வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடில் உங்களுக்கு கோவிந்தப்ப நாயக் ஸ்ட்ரீட் வரும். அதை தாண்டி வந்தீங்கன்னா காசடி லேன் பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடி இது இருக்கும். என்எஸ்சி போஸ்ட் ரோடில் வந்தீங்கன்னா பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்னே போட்டிருக்கோம். அந்த ஸ்ட்ரீட் உள்ள ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப்புடைய நேம் சிவசக்தி. சார் ஒரு நிமிஷம் உங்கள் கடையுடைய பேர் சொல்லுங்க சார்.
Sivasakthi Moti centre.
Okay. இந்த ஷாப்பில் என்னடா பண்ணிட்டு இருக்க, வீடியோ எடுத்து போட வேண்டியதுன்னா என்ன உட்காந்து பேசியிருக்கேன்னா, இங்கே வந்தப்புறம் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கி போய் சேல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இல்லை சார் வாங்கி எனக்கு சேல்ஸ் பண்ண ஷாப் வேணும், நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதை விட்டுருங்க. இங்கே வந்துட்டு இவங்க கொடுக்குற மெட்டீரியலை வீட்டுக்கு கொண்டு போய், அதாவது இங்கே வந்து வேலை செய்யணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செயின் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்றாங்க. அதனால தான் இந்த லைவ் போடுறேன். ப்ளீஸ் அதனால இது தேவையானவங்க யூஸ் பண்ணிங்க. இந்த லைவ் அப்படியே நான் மறுபடியும் டெலிகாஸ்ட்டும் அப்படியே பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? மெசேஜ் யாருன்னா அதில் கொடுத்துருக்காங்களா? Facebookல தானே போயிட்டுருக்கு. ஓகே, நீ சேர் போட்டு உட்காந்துக்க, அப்போ தான் ரொம்ப நேரம் இருக்கும். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் ஃபுல் நேம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். V P Singh,
E P Singh.
Vishwanath Pratap Singh,
அப்படியா? நான் ஏதோ முன்னாள் பிரதமர் பேர் சொல்லிட்டீங்கன்னு நினச்சேன்.
பூர்வ பிரைம் மினிஸ்டர்.
ஓகே சார், இந்த ஷாப் எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இந்த கடை எவ்வளோ நாளாக?
நாங்கள் ஆக்சுவலாக இருபது வருஷத்துக்கு
இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்போதுலேருந்தே இதானா இல்லை வேற எதனா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி டோட்டலாக இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது இதுதான் டோட்டலாக இதுதான்.
ஸோ இங்கேருந்து நீங்கள் என்ன எங்கெங்கெல்லாம் சப்ளை பண்ணுறீங்க சார்?
நாங்கள் கேரளா, ஸ்ரீலங்கா பல இடத்துல போகிறோம்.
ஆ, எல்லா இடத்துலையும் சப்ளை பண்ணுறீங்க. இப்போ ஒரு டிசைனில் கேட்டாங்கன்னா உங்களால் எவ்வளோ பீஸ்னாலும் கொடுக்க முடியுமா?
ஒரு ஃபைவ் தௌசண்ட் டசன் கேட்டால் கூட கொடுப்போம்.
கொடுக்க முடியும். அப்போ ஷாப்பை ஒரு தடவை அப்படியே பேன் பண்ணி எடுத்துக்க, நான் பேசும்போது அவர் பேசுறது அப்படியே பார்த்துப்பாங்க. இப்போ இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் உங்களுக்கு இமீடியட்டாக வாங்கி விற்கணும். ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி போடணும்னா கூட அவ்வளோ குவான்டிட்டி கொடுக்க முடியும் என்னால்.
ஆ, கிடைக்கும்.
சார் ரேஞ்சு வந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்கா இல்லை பர்டிகுலர் ரேஞ்சு?
தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும்,
முப்பத்தி ஆறு ரூபாய் தொடங்கி.
முப்பத்தி ஆறு ரூபா டசன்லேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா டசன் வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே சார், அந்த அளவுக்கு உங்ககிட்ட பொருட்கள் வாங்கி பண்ணலாம். சரிங்க சார், வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி பண்ணலாம் உங்களுக்கு தெரியுங்களா? ஏன்னா டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் என்ன சொல்றாங்க, இந்த துணியெல்லாம் இந்த ஏரியாவில் போகும், இந்த மாதிரி க கிளாத் போகும், அது மாதிரி சொல்லி கொடுப்பீங்களா?
இது நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். கேரளாவில் இந்த மாதிரி, நம்ம ஈரோடு சைடெல்லாம் இந்த மாதிரி போவோம், வேலூர் சைடு இந்த மாதிரி போவோம்.
ம் ம்
இதெல்லாம் நாங்கள் தமிழ்நாடு முப்பத்தி நாலு டிஸ்ட்ரிக்ட்லேயே நாங்கள் போகிறோம். எந்த இடத்துல என்ன விற்குதுன்னு நமக்கு ஐடியா இருக்கு.
ஓகே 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 சரிங்க சார், சரிங்க சார். இப்போ இது வந்து இங்கேருந்து நீங்கள் கொடுத்து அனுப்புறீங்க இல்லையா, மெட்டீரியல் கொடுத்து அனுப்பிச்சு ரெடி பண்ணி கொண்டு வந்தால் அதுக்கும் பணம் கொடுத்துறீங்க, அதுக்கும் பணம் கொடுத்துறீங்க.
ஆ, இதுக்கு அமௌண்ட் தரணும்.
எந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்க? இந்த செயின் இல்லாமல் நீங்கள் அந்த ரெடி பண்ணணும்னு சொன்னீங்களா, அந்த மெட்டீரியல் காமிக்க முடியுமா?
Raw material full and full நம்ம கையில் இருக்குது ஃபுல்லாமே.
நீங்கள் கொடுத்துருவீங்க, அது மட்டும் காமிக்க முடியுமா சார்?
கோடவுனில் தானே இருக்குது.
கூட இங்கே எதுனா ஒன்று ரெண்டு இருக்குங்களா?
எது நீங்கள் அவர் அம்மா கிட்டே நீங்கள் பேசிக்கலாம், நாங்கள் அப்படி கொடுக்குறோம்னு சொல்லி.
ஆ இல்லை, இது பர்டிகுலராக அம்மா இருக்காங்க, அதனால அவங்களையும் கேட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அம்மா கொஞ்சம் மெட்டீரியல் மட்டும் கொடுமா. இப்போ நீங்கள் எத்தனை வந்தீங்கல்ல, அது இல்லைம்மா, அந்த அந்த கோக்குற மாதிரி இருந்ததுல்ல,
நீங்கள் கையில் தாங்க என்ன எத்தனை வந்திருக்கீங்க?
அதை காட்டுங்கம்மா, அப்படியே காட்டுங்க. இந்த மெட்டீரியல் கொஞ்சம் க்ளோஸாக எடுத்துக்கையா ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வந்து Facebookல காட்டுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இது இருக்குல்ல, இப்போ பார்த்துக்குங்க. இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஆ செய்யணும்னு இப்போ அது இருந்தால் காட்டுங்க சொல்லுங்க.
இந்த மெட்டீரியலுக்கு எந்த மாலை மாலை ரெடி ஆயிருக்கேன்னு பார்க்கலாமா? ஏ அப்புறம் எட்டாத்தி மாலா ஜி இந்த மால் தாங்க. हाँ ऐसे ऐसे कोई भी दे, हाँ दे कोई भी अने निचली भी दे. இந்த மாலை ஃபுல்லாக ரெடி ஆகுனா இந்த மாதிரி ரெடி ஆகும்.
Okay, very good. இது ஒரு நிமிஷம் வைங்கம்மா, வாங்கிக்கிறேன்.
இந்த பாருங்க,
இப்போ இவங்க கொடுக்குற மெட்டீரியலில் நீங்கள் இது மாதிரி கோத்து ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னா, நீங்கள் நேரம் காமிச்சிங்கன்னா அதை அதுக்கான பேமெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ வீட்டில் இருந்தே வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, என்கிட்ட பணம் போட்டு வாங்கிலாம் ரெடி பண்ண முடியாதுன்னா இவங்க மெட்டீரியல் தராங்க, இதை ரெடி பண்ணி கொடுத்தா போதும். இது ரொம்ப தூரம்லாம் வர தேவையில்ல, பாரிஸில் தான் இருக்குது. ஒரு முக்கியமான ஷாப்பாக இருக்குது. ஷாப்புடைய ஃபோன் நம்பர் தரேன், கண்டிப்பாக சாரை காண்டாக்ட் பண்ணிங்க. இது மாதிரி இப்போ பார்த்த மெட்டீரியல் இது மாதிரி கொடுப்பாங்க. ரா மெட்டீரியல் கொடுத்தா இது மாதிரி கோத்துட்டு நீங்கள் கொடுக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு வேலைக்கு வீட்டில் இருந்தே குழந்தைய பார்த்துக்கணும், ஹஸ்பண்டுக்கு சமைக்கணும், அதெல்லாம் இருக்குது. நான் எப்படி சார் வேலைக்கு போகிறதுன்னா உங்களுக்கு வீட்டில் இருந்தே செய்கிறதுக்கு தான் இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது அதே மாதிரி இங்கே நிறைய பொருட்கள் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுற அளவுக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை பிஸ்னஸ் பண்ணால் வாங்கியும் நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும்,
ஆ கம்மி ரேட்டில் உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ், ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒவ்வொன்றும் ப ஒரு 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 டசன் எடுத்தால் கூட பெரிய அமௌண்ட் ஒன்றும் வரப்போகிறது இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சேல் சேல் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியா வளர்ந்து போச்சுங்க. சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டு என்கிட்ட இருக்குது இந்த ரேட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லாபம் வச்சாவே போதும். ஏன்னா இங்கேயே கம்மியாக ரொம்ப சீப்பாக தரதுனால சின்ன லாபம் வச்சிங்கனாவே உங்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், பரவாயில்ல நமக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்ட்டு. அம்மா இந்தாங்கம்மா, மிக்க நன்றிம்மா. இப்போ சாருடைய ஃபோன் நம்பர் நான் சொல்லிடுறேன், காண்டாக்ட் பண்ணுறவங்க பண்ணிவிட்டு உங்கள் பிஸ்னஸை நீங்கள் பண்ண டெவலப் பண்ணிக்கலாம். சார் உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் sir.
Nine zero four two six one three double zero nine.
Okay, இன்னொரு நம்பர் நான் தரேன், அதையும் நோட் பண்ணிங்க. Nine zero four two six one three double zero nine sir சொன்ன நம்பரு.
Eight nine three nine four one two seven nine zero.
Four one two seven nine zero.
மறுபடியும் தமிழில் சொல்கிறேன், ஒருவேளை தமிழ் தான் தெரியுன்றவங்களுக்கு. எண்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூறு இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தருவாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன் சார், அவர் வந்து போனார் கடைக்கு, அவர் நம்பர் கொடுங்கன்னா இவரை கேட்காதீங்க. இவர் பிஸ்னஸ்க்காக இவர் கொடுத்துருக்காரு. இவர் கொடுத்தது இவருடைய பிஸ்னஸ்க்காக, நான் கொடுக்கறது இவர்கிட்ட பேட்டி எடுத்து போகிறது நீங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு. இவர்கிட்ட வந்து சார் அந்த நடிகர் வந்தார், அவர் நம்பர் இவரை தொல்லை பண்ணுறாங்க, தயவு செஞ்சு உங்களை உங்களை அன்பாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறீங்க. ஏதோ ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம அவங்கள நல்லது பண்ணணும்னு போட்டால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் சார் அவர் வந்து போனார், அவர் நம்பர் கொடு, அவர் எங்கே இருக்கார், எப்போ வந்தார், எப்போ வருவார், தயவு செஞ்சு கேட்காதீங்க. லைஃப்பில் நீங்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த நல்லா இருக்கிறதுல இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் தர மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை தராங்க. அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்குங்க. இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுறவங்க உங்கள் வீட்டில் யாரும் மனைவி குழந்தை யாருன்னா வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த வேலையை வீட்டில் இருந்து செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கும் போது நீங்கள் செய்யலாம். ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு மெட்டீரியல் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கடைசியில் நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே இங்கே இருக்குது, குடோன் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ்ங்க. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் வந்து இது மாதிரி பொருட்கள்லாம் விரும்புவாங்க. அது ஒன்று. இன்னொன்று நீங்கள் தொழில் பண்ணுறது. அப்புறம் சார்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கலாம். சார், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்? எனக்கு தெரியாது, அது ஃபாஸ்ட்டு ஸ்லோலாம் தெரியாது. எவ்வளோ சம்பாதிக்கலாம் சார்?
அக்கா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம்? மணி கோத்திட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
அது Okay, maximum thousand rupees.
மேக்சிமம் ஒரு ஆயிரம் ரூபா.
So நீங்கள் வந்து பொறுப்பாக உட்காந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைச்சா ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சுங்க.
ஆ, வீட்டு வீட்டு வேலை எல்லாம் பார்த்துட்டு.
ஆ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு நான் ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து உங்கள் ஃபேமிலியில் பண்ணீங்கன்னா சம்பாதிக்கலாம். நீங்கள் முழு மூச்சாக செய்கிறது கஷ்டம் அப்படின்னா ஓரளவுக்கு டெஃபினட்டாக உங்களால் சம்பாதிக்க முடியும் வீட்டில் இருந்து. அதுக்காக தான் சொல்கிறேன். கடை நம்பர் கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஒரு தடவை இந்த கடையுடைய விசிட்டிங் கார்டு கிட்ட காட்டுறேன், நோட் பண்ணிங்க ப்ளீஸ். ஓ, ஆப்போசிட் இதுவா? இது இதில் கரெக்டாக தெரியும். ஒன் செகண்ட். ஓகேவா? கிளியராக தெரிஞ்சிருக்கா? இது போஸ்ட் ஆகும், அதில் பார்த்துப்பாங்க. இதில் நான் ஃப்ரண்ட்டு இல்லாமல் இப்போ ஃப்ரண்ட் கேமராவில் இருக்குது, கொஞ்சம் இருங்க, அப்படியே பேக் கேமராவில் வச்சு இதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். வேலை வேணும் அல்லது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த நம்பர் வைக்கிறேன், ப்ளீஸ் பார்த்துக்கிட்டீங்களா? அப்படியே நான் மெட்டீரியலையும் காமிச்சிடுறேன் பாருங்க. அப்படியே ஒரு நிமிஷம் அந்த கொஞ்சம் வழி விட்டுருங்க.
ம்.
இதை ஃபுல்லாக இந்த கடையுடைய ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வேலை பண்ணணுன்னா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக.
அவர் லைஃப்ல என்ன இருக்குதுன்னா
இது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஏதாவது உதவும், நீங்களும் சம்பாதிக்கலாம்ன்ற நோக்கத்தில் போடுற வீடியோ தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வீட்டில் இருந்தே வருமானம் ஈட்டணுன்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன்.
சரி ஓகே, அப்போ நாலு நாளைக்கு நான் கொடுத்து அனுப்புகிறேன்.
ப்ளீஸ் அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா நல்லது.
ஓகே ஆ ரைட்.
ஓகே சார், இப்போ வந்து இது வீக்லி பேமெண்ட்டா இல்லை எப்போ ரெடி பண்ணி இப்போ நான் காலைல கொடுத்தா நைட்டே கொடுத்தா பணம் கொடுத்துருவீங்க?
அப்போ அப்போ ரெடி. ஆ அப்போ ரெடி பண்ணி எடுத்து வந்தால் அப்போ கையில் காசு.
நீங்கள் மெட்டீரியல் கொடுக்கும் போதே காசு கொடுத்துட்றாங்க, போயிட்டு வா, பாஞ்சு நாள் கழிச்சு தரேன், இதோ தரேன், அதெல்லாம் கிடையாதான். இதெல்லாம் ஏன் தெளிவாக கேட்குறேன்னா, என்னையா நீ பான்னு ஒரு வீடியோ போட்டால் அதெல்லாம் கேட்கலன்னு என்ன சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். இன்னொன்று, இந்த ஃபீல்டில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்காங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போய் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னை சுற்றி இருக்கிற தாம்பரம், மதுரவாயில், திருவேற்காடு, பட்டாபிராம், ஆவடி, இப்படி பல இடங்கள்ல இருந்து வந்து வாங்கிட்டு போய் பண்றாங்க. முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காக நான் பண்ணல, தயவு செஞ்சு சொல்றேன். பணம் வாங்கிட்டு விளம்பரத்துக்கு பண்றேன்னு நினைக்காதீங்க. நான் அது மாதிரி விளம்பரம் போட்டால் உங்களுக்கே தெரியும், அது நம்பிக்கை இருக்கிற பொருள்களுக்கு மட்டும்தான் நான் விளம்பரம் போடுவேன். சும்மா ஏனோ தானோ எனக்கு பணம் வருதுன்னு வாங்கி போட்டு விளம்பரம் பண்றதில்ல. முழுக்க முழுக்க இது உண்மை. இந்த விளம்பரம் காசே வாங்காம போடுறேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னை பார்க்குறவங்க, அதாவது என்னுடைய நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு ஏதாவது உதவியா இருக்கணும் அப்படின்னா சொந்த தொழில், அதாவது மீனை கொடுக்காத மீனை பிடிக்க கற்றுக் கொடுன்னுவாங்க. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் பொழைச்சிப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நான் வந்து பல விஷயங்கள் செய்யணும்னு நினச்சேன். அன்னைக்கு இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். சார்கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்வி மட்டும் கேட்டுறேன், ஏன்னா உங்கள் சார்பாக கேட்கறது தான். சார், இப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் ஏதாவது சொன்னால் அனுப்பி வைப்பீங்களா, வந்து வாங்கி போகணுமா சார்?
ஃபஸ்ட் டைம் வந்து தான் வாங்கணும், இல்லைன்னு நாங்கள் வீட்டை பார்த்துட்டு தான் அனுப்புகிறோம்.
Very good, super. இல்லை அது கரெக்ட் தானே, நம்ம ஒரு பொருள் கொடுக்குறோன்னா அதுதான். Right sir. இப்போ இதுல செயினுக்கு செயின் அமௌண்ட் மாறுங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானா சார்?
எல்லாத்துக்கும் மாறும், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
மாறும், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறும் எல்லாமே. Okay right sir. இப்போ உங்ககிட்ட எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு சார் சுமாரா? ஏன்னா நிறைய பார்க்குறேன்,
இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் டிசைன்ஸ்.
டூ தௌசண்ட் டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே நீங்க இங்க ஓனா பண்றீங்களா இல்லை வருமா சார்?
ஓனாக தான் பண்ணுறது, ஓனாக தான் பண்ணுறோம்.
எல்லாமே ஓனா தான் பண்றீங்க. ஒரு இருபது வருஷமா தன்னுடைய சொந்த ப்ராடக்டை இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, ஐயோ ஏமாந்துருவோமோ இதுல இன்வெஸ்ட் பண்ண அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. பொருள் வாங்குறீங்க, ரெடி பண்றீங்க, கொடுக்குறீங்க, பணம் வாங்குறீங்க, அவ்வளவுதான். அதனால இது வந்து ஏமாந்துருவோமோ இல்லை வேற ஏதாவது ஆகுமோலாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முழுக்க முழுக்க திருப்பி சொல்றேன், இது எந்தவித லாப நோக்கத்துக்காக நான் பண்ணலை. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக பண்றேன்னா அது கிடையாது.
என்னை பார்க்குறவங்க, என்ன ஃபாலோ பண்றவங்க கிட்டத்தட்ட சோசியல் மீடியால ஒரு எட்டு லட்சம் பேர்ல இருந்து ஒன்பது லட்சம் பேர், ஓவரால் சோசியல் மீடியால ஒரு ஒன்பது லட்சம் பேர் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. மூவில நிறைய பேர் பார்க்குறீங்க, ஈவெண்ட்ஸ்ல நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்க எல்லாம் கேட்கறது எங்களை சிரிக்க வைக்கிறீங்க சார், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்க. ஸோ உங்க பிளஸ்ஸிங் எனக்கு இருக்கு, ஆண்டவனுடைய அருளும் உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கு. அதே மாதிரி என்னால முடிஞ்சது உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப போட்டுருக்கிற விலாக்ஸ் நிறைய உங்களுக்கு யூஸ் ஆயிருக்கும், எந்த பொருள் எங்க கிடைக்கணும். ஆனா இது அதுக்கும் மேல இப்ப நான் காமிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்தா நீங்க சுயமாக தொழில் செய்ய முடியும். எனக்கு வந்து எந்த தொழிலுமே தெரியாது சார், எனக்கு டெய்லரிங் தெரியாது, தைக்க தெரியாது, எக்ஸ்போர்ட்டுக்கு போக தெரியாது, ஒரு பேக்கிங் பண்ண தெரியாது, வேலைக்கே போக தெரியாது. வீட்டு விட்டு வேலைக்கு போனா வீட்டுல எதனா சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டுல குழந்தைய பார்த்துக்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் தைக்கணும், இவ்வளோ வேலைக்கு மத்தியில சம்பாதிக்கணும் மட்டும் ஆசை சார். ஆனா என்ன வழி தெரியலன்னா கவலையே படாதீங்க. இன்னையில இருந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்துல மனசுல ஒரு நல்ல எண்ணத்தோட ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், நான் இந்த கடையில இந்த ஸ்ட்ரீட்ல என்ன கிடைக்கும்ன்றதை எடுத்து போட விலாக்ஸுக்கு தான் வந்தேன். சார்கிட்ட பேசின உடனே இன்னும் கொஞ்சம் அந்யோன்யமாயிட்டேன். ஏன்னு கேட்டேன்னா, நான் பிறந்து வளர்ந்தது பக்கத்துல சூளை, இவரும் சூளையில் தான் இருந்திருக்கார். இப்போ நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கேன். அதனால இவர் கேட்டார், எப்படி இந்த கடைலாம் உங்களுக்கு தெரியும் சார்? நான் பிறந்து விளையாடின இடம் சார் இதெல்லாம் அப்படின்னு. அதனால அவர் கூட ரொம்ப பெட்டாயிட்டு அதனால சொல்றேன் சார், நீங்க இது மாதிரி பண்றவங்களுக்கும் ஆஹ் அதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க என்ன சொல்ல வரீங்களோ வீடியோ பார்த்து சொல்லுங்க சார், எல்லாருக்கும் யூஸ் ஆகும்.
இல்லை
அதாவது அதாவது நீங்க பண்ணுங்க, சம்பாதிங்க, அதுக்கு நான் டெஃபினட்டா தரேன். ஏன்னா தொடர்ந்து சப்போர்ட்.
ஆ நான் சப்போர்ட் தருவேன்.
ஏன்னா சார் இப்ப வேலை இல்லைம்மா, அடுத்த வாரம் வாங்க அப்படிலாம் சொல்லாம உங்களால கொடுக்க முடியும்னா ஆ
இல்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறது இல்லை. பக்காவாக நல்லா வேலை செஞ்சால் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் தருவோம் வேலை.
ம் அப்ப அந்த கேரண்டியை கொடுத்துட்டாருங்க. உங்களுக்கு வேலை இன்னைக்கு இல்லை, இந்த வாரம் நமக்கு வேலை இல்லை, இந்த மூணு நாள் வேலை இல்லைன்னா கிடையாது. உங்களுக்கு எப்ப வந்தாலும் வேலை இருக்கும், எவ்வளவு பேர் வந்தாலும் வேலை இருக்கும், எவ்வளவு எத்தனை வந்து கொடுத்தாலும் உடனே பணம் இருக்கும். இந்த மூணுமே அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு எல்லாரும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க சார். ரொம்ப நன்றி சார். உங்க பேர் என்ன sir?
V P Singh, Viswanath Pratap Singh.
V P Singh. Full ஃபர்ஸ்ட்ல இதான் ஆரம்பிச்சேன் இல்லையா? இப்போ இவருடைய கடைக்கு வரணும்னா லொக்கேஷன் எப்படி வரணும்னு அவர் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு தடவை சொல்லுங்க சார். நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு செ- சென்னையில எங்க வந்து
நீங்கள் பாரிஸ் பாரிஸ் இறங்கிட்டு நீங்கள் நேராக என்ஐசி போஸ் ரோடு வாங்க.
ம் ம்
அப்போது நம்ம கார்னர் சனிமா கோயில்னு ஒரு டெம்பிள் இருக்குது.
ரைட்
இதுக்கு பக்கத்தில் சந்து தான் பரமான் முதலி ஸ்ட்ரீட், மெயின் ஸ்ட்ரீட் இந்த சைடு, இந்த சைடு நாராயண முதலி, நடு சந்து வந்து பரமான் முதலி ஸ்ட்ரீட்.
yes okay
எங்கள் நேராக உள்ளே வந்தால் ஐம்பத்தி எட்டு பை ஒன்று Sivasakthi Moti centre கடை பேர்.
okay okay super. Full location அவர் சொல்லிட்டாரு. நான் உங்களுக்கு சொல்லும் போது கூட கொஞ்சம் குழப்பமா இருக்கும், பட் அவர் வந்து அவருடைய இடத்த சொல்லிட்டாரு. நான் சொல்றேன், பாரிஸ் வந்தீங்கன்னா, அதாவது ஹைகோர்ட் பக்கத்துல பாரிஸ் வந்தீங்கன்னா பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஆண்ட வந்துட்டு பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதிரில் போறது குடோன் ஸ்ட்ரீட், லெஃப்ட்லயும் என்எஸ்சி போஸ் ரோடு, ரைட்லயும் என்எஸ்சி போஸ் ரோடு. அது பர்மா பஜார் சைனா பஜார் போயிடும், அதை விட்டுருங்க. லெஃப்டில் வந்தீங்கன்னா என்ன ஸ்ட்ரீட் போகணும்னா நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் வரும். அப்போ ரைட் சைடில் இருக்கிறது கோவிந்தப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட், லெஃப்டில் தேவராஜ முதலி ஸ்ட்ரீட். அதுக்கும் தாண்டி வந்தீங்கன்னா ராஜர் ஸ்ட்ரீட் ஒன்று போகும், அதுக்கு போகாதீங்க. அதுக்கு அடுத்தது பெருமாள் முதலி ஸ்ட்ரீட் ரைட்டில் வரும். இப்படி வந்தீங்கன்னா ரைட் சைடில் வரும். உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஷாப்பு முன்னாடி போட்டிருக்கும், சந்து மாதிரி இருக்கும் அது உள்ள. ஸோ அதுக்கு தான் டோர் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் போடுறேன், யூஸ் பண்ணிங்க, உள்ளே வாங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு மனமார்ந்த திருப்தி இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன். ஏன்னா இவ்வளோ நாள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஏதாவது பணத்தை போட்டு சம்பாதிக்கிறது இங்கே இங்கே கிடைக்கும்னு சொன்னேன். இன்னைக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு சுயமாக ஒரு வேலை செய்யறதுக்கான இடம் இருக்குது அப்படின்றத சொல்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாள் சிரிக்க வச்சேன், எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன், ரிவார்டு வாங்கியிருக்கேன். அப்போல்லாம் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ அதை விட ஒரு படி மேலே இப்போ நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னை பார்க்கின்ற அன்பு உள்ளவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு விஷயம் செய்யணுன்றது. ரொம்ப ரொம்ப நன்றி. டெஃபினட்டாக டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதில் பார்த்துட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க சார். ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவன் உங்களுக்கு முழு அருளையும் அள்ளி தரட்டும் sir. Thank you sir. Thank you friends, bye, take care. ஒரு தடவை மறுபடியும் சாரை காமிச்சு அப்படியே ஷாப்பை காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க எப்படி பாருங்க.
ஏண்டா அப்படின்வாங்க அம்மா.
எல்லாரும் சேர்ந்துதான் என்னை போட்டு டார்ச்சர் பண்றது வேற.
இல்லை இல்லை நான் காட்டலம்மா, அதுதான் மேல் பக்கமாக தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஆ ஐயோ.
தெரியுதுங்களா? லைவ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக காமிச்சிடுறேன்னா காமிச்சிட்டு நான் கட் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் இங்கே செஞ்சு கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம், அதில் எந்த குறையும் இல்லை. எந்த ஊர் அண்ணான்னு கேட்டிருக்கீங்க. எந்த ஊர் அப்படின்னா சென்னை பிரதர். சென்னையில் பெருமாள் முதலி ஸ்ட்ரீட் பாரிஸ் கிட்ட இருக்குது. எந்த ஊர் கேட்டிருக்கீங்க. வாழ்க வளமுடன் சொல்லிங்க. நன்றி பிரதர். kothandan ji நமஸ்தே. நமஸ்தே. Welcome Modiji. இல்லை welcome Modiji அவர் போட்டிருக்காரு. ஓகே பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நாலு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயம் செஞ்சுருக்கேன்ற ஆத்ம திருப்தியும் ஆண்டவனுடைய அருளும் இருக்குது. ஓகே, நான் அனுப்புகிறேன் பிரதர். Thank you brother. தொடர்ந்து பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமான விஷயத்தை கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க.
நல்லா செலவு பண்ணி.
Thank you friends. இந்த நாள் நல்ல நாளாக அமைஞ்சது. ரொம்ப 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 நன்றி. Thank you, bye, take care.